எப்போதும் எதிர்பாராத சில சிறிய உதவிகள் இணையத்தில் வைரலாகிவிடும். அந்த வகையில் பெங்களூருவில் ஒரு பெண் பதிவிட்ட இந்த வீடியோவிற்கு ஆயிரக்கணக்கான பயனர்கள் கருத்துகள் பதிவிட்டு வருகின்றனர். Instagram இன்ஃப்ளூயன்சர் யோகிதா தனது பணியை முடித்தபின் ஒரு கேபில் ஏறியுள்ளார். அப்போது அவர் மிகவும் சோர்வாகவும் பசியுடன் இருப்பதாகவும் தனது நண்பரிடம் தொலைபேசியில் பகிர்ந்து பேசினார். பேசிக் கொண்டிருக்கும்போது அவர் மனம் உடைந்து கதறி அழுதார். அந்த நேரத்தில் கார் ஓட்டுநர் வண்டியை ஒரு இடத்தில் நிறுத்திவிட்டு இறங்கி சென்றார். ஓட்டுநருக்கு ஏதோ அவசர தேவை இருக்கலாம் என யோகிதா நினைத்து, நீங்கள் பொறுமையாக உங்கள் வேலையை முடித்துவிட்டு வாருங்கள் என்று கூறியுள்ளார். ஆனால் ஓட்டுநர் திரும்பி வந்தபோது ஒரு சாண்ட்விச் எடுத்துக்கொண்டு யோகிதாவிடம் கொடுத்தார். அப்போது அந்த கேப் டிரைவர், நீங்கள் பசியோடு இருப்பதாக உங்கள் நண்பரிடம் கூறியதை நான் கவனித்தேன். அதை கேட்டு எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. என் தங்கை அல்லது என் தோழி பசியாக இருந்தாலும் நான் அப்படித்தான் உணர்ந்திருப்பேன் என்று கூறியுள்ளார். இந்த செயலால் மிகவும் ஈர்க்கப்பட்ட யோகிதா, இந்த தருணத்தை நான் என் வாழ்நாளில் ஒருபோதும் மறக்க மாட்டேன். இந்த சாண்ட்விச் என்றென்றும் என் நினைவில் இருக்கும் என்று கூறியுள்ளார். இந்த சம்பவத்தை பகிர்ந்த யோகிதாவின் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோவிற்கு ஏராளமான பயனர்கள் தங்களது கருத்துக்களை தொடர்ந்து பதிவு செய்து வருகின்றனர்.